வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் வீதி அபிவிருத்தி வேலை திட்டங்கள் ஆரம்பம். பூர்வீக நிலங்களுக்காக போராடும் மக்கள். பொது மன்னிப்பின் கீழ் சட்டவிரோத விடுதலை விமர்சனங்களை எதிர்கொள்ளும் Sri Lanka அரசாங்கம். சந்நிதியான் ஆச்சிரம முதல்வருக்கு ஐநா மதிப்பளிப்பு, விருது வழங்கி கௌரவிப்பு. ஈரான் மீது அமெரிக்கா குண்டுவீச்சு, அபாய நிலை என்கிறார் அன்டோனியோ குட்டரஸ். இஸ்ரேல் ஈரான் பதற்றம், உதவி எண்களை அறிவித்த தமிழக அரசு.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாண மாவட்டத்திற்கான ஆயிரம் மில்லியன் ரூபாவிலான வீதி அபிவிருத்தி வேலை திட்டத்தின் முதற்கட்ட புனரமைப்பு வேலைகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன.
Sri Lanka போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமானங்கள் சேவைகள் அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள வீதி அபிவிருத்தி வேலை திட்டங்களின் முதற்கட்ட புனரமைப்பு வேலைகள் நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. அதன்படி தெல்லிப்பளை காங்கேசன்துறை கல்லூரி வீதியின் புனரமைப்பு மற்றும் பருத்தித்துறை மூன்றாம் வீதியின் புனரமைப்பு வேலைகளுடன் முதற்கட்ட புனரமைப்பு வேலைகள் ஆரம்பமாகியுள்ளது. காங்கேசன்துறை கல்லூரி வீதியின் புனரமைப்பு பணியின் ஆரம்ப நிகழ்வு கடற்றொழில், நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் ஆரம்பமாகியுள்ளது. நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா, போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சின் மேலதிக செயலாளர் ஜீவநாதன், அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நாங்க எங்களுடைய அரசாங்கம், எங்களுடைய அமைச்சரவை, எங்களுடைய எம்பிமார்கள் எல்லோருமே சேர்ந்து தாங்களுக்கு கிடைக்கின்ற சலுகைகளை கைவிட்டு விட்டு மக்களுக்காக எதையாவது செய்ய வேண்டும் என நினைத்து செயற்படுகின்ற போது அப்ப இந்த ஊழல் மோசடியில ஈடுபட்டவர்கள் நாளைக்கு இந்த மாதிரி வீதிகளை புனரமைப்பதில் ஏதாவது ஊழல் வருமாக இருந்தால் எங்களால் பொறுத்து கொள்ள முடியாது. அதனால தான் நாங்கள் இந்த உண்மையை வந்து மக்களிடம் சொல்லி மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இந்த வகையான புனரமைப்பு வேலைகள் அனைத்தையுமே மக்களாக நீங்களே முன்னெடுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டு அதற்கு எங்களுடைய ஒத்துழைப்புகள், ஆதரவுகள் கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி நாளைய தினம் ஆரம்பிக்கவுள்ள அணையா விளக்கு போராட்டத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சி முழு ஆதரவும் வழங்கும் என அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டக்கரை யாழ்ப்பாண பயணத்தின் போது அவர் சந்திக்கவுள்ளதாகவும் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர் ஸ்தானிகர் இந்த வேளையிலே இலங்கைக்கு வரக்கூடாது என்று நூற்றுக்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள் அவரை வேண்டிக் கொண்டிருந்தன. ஆனாலும் அதையும் மீறி அவர் இலங்கைக்கு வருகிறார். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே அவருடைய வருகையிலே விசேடமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி சம்பந்தமான விடயங்களிலே அவர்கள் கரிசனை செலுத்த வேண்டும். பொறுப்பு கூறல் சம்பந்தமான விடயங்களிலே இலங்கை அரசாங்கம் பின் நிற்பதை அவர் அவதானித்து அதற்கான தன்னுடைய கருத்துக்களை சொல்ல வேண்டும் என்று அவரிடத்திலே நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். அந்த அவரோடு வருகிறவர்களையும் அவரையும் சந்திப்பதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். விசேஷமாக செம்மணியிலே மனித புதைகுழி திரும்பவும் அகலப்படுகிறது. அதிலே மிகவும் மோசமான விடயங்கள் இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. பெண்கள், குழந்தைகள் உடைய உடல்கள் அங்கே கண்டெடுக்கப்படுகின்றன. இப்பொழுது சில அமைப்புகள் சேர்ந்து அணையா விளக்கு என்று மூன்று நாள் தொடர் போராட்டத்தை நடத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள், அமைப்பாளர்கள் அனைவரையும் அந்த அணையா விளக்கு போராட்டத்திலே இணைந்து கொள்ளுமாறு மிகவும் அன்போடு நான் வேண்டிக் கொள்கிறேன். இது எங்களுடைய சமூகத்துக்கு, எங்களுடைய மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு விடயம். பலவிதமான அத்துமீறல்கள் நிகழ்ந்தமைக்கான ஆதாரங்கள் நிலத்துக்கடியிலே புதைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகையினாலே அந்த உண்மைகள் வெளிவருவதாக இருந்தால் இந்த புதைகுழி தோண்டப்படுகிற விடயம் பகிரங்கமாக செய்யப்பட வேண்டும். அதற்கு அரசாங்க நிதி கொடுக்கப்பட வேண்டும். அதை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகம் போன்ற அலுவலகங்கள் மேற்பார்வை செய்ய வேண்டும்.
தேசிய மக்கள் சக்தி கொள்கை பிரகடனத்தில் பொது மன்னிப்பு என்ற விடயத்தை இடைநிறுத்துவதாக உறுதியளித்துள்ள போதும் இதுவரையில் அதற்கான நடவடிக்கையை எடுக்கவில்லை என பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி எழுப்பியுள்ளது. பொது மன்னிப்பின் கீழ் சட்டவிரோதமாக விடுதலை செய்யப்பட்டவர்களும் அவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுத்தவர்களும் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார்.
தவறான முறையில் பொது மன்னிப்பு வழங்கப்படுவது குறித்து நாட்டில் பல சந்தர்ப்பங்களில் சர்ச்சைகள் தோற்றுவித்துள்ளதாகவும் அரசாங்கம் வாக்குறுதியை மீறியுள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். தற்போது ஜனாதிபதியின் பெயரில் குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றனர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதிக்கு கூட தெரியாமல் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர் இவ்வாறு சட்டவிரோதமாக விடுதலை செய்யப்பட்டவர்களும் அவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுத்தவர்களும் கைது செய்யப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சர் இது தொடர்பில் தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதியாண்டில் ஜப்பானின் அதிகாரப்பூர்வ பாதுகாப்பு உதவி பெறும் திட்டத்தின் கீழ் ஜப்பானிடமிருந்து பாதுகாப்பு உதவி பெறும் எட்டு நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும் என்று ஜப்பானின் ஊடக அறிக்கைகள் தெரிவித்துள்ளன.
கடல்சார் கண்காணிப்பு மற்றும் பேரிடர் மீட்பு திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்த உதவியில் ஜப்பானில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்கள் அடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை தவிர பயனாளிகளாக பட்டியலிடப்பட்டுள்ள பிற நாடுகளில் தாய்லாந்து, டோங்கா, கிழக்கு Timor, Indonesia, Malaysia, Papua New Guinea மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகியவை அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் வளர்ந்து வரும் இராணுவ உறுதிப்பாடு காரணமாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பாதுகாப்பு பதட்டங்களுக்கு மத்தியில் பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்துவதில் ஒத்த எண்ணம் கொண்ட நாடுகளை ஆதரிப்பதற்காக ஜப்பான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரலில் இந்த உதவி திட்டத்தை ஆரம்பித்திருந்தது. ஜப்பானின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நிதியாண்டு பாதீட்டில் இந்த உதவி திட்டத்துக்காக எட்டு தசம் ஒரு பில்லியன் யென், அதாவது ஐம்பத்தி ஆறு மில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் தொண்டமனாறு செல்வச்சந்நிதியான் ஆசிரம முதல்வருக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அமைப்பு விருது வழங்கி மதிப்பளித்துள்ளது.
சந்நிதியான ஆச்சிரமம் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு சைவ கலை பண்பாட்டு பேரவையாகும். இந்த ஆச்சிரமம் ஆன்மீக நிகழ்வுகளை நடத்துவதுடன் பல்வேறு சேவைகளையும் வழங்கி வருகிறது. இவ்வாறான நிலையில் சந்நிதியான ஆச்சிரம முதல்வர் மோகனதாஸ் சுவாமிகளுக்கு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை அமைப்பினரால் தேசாபிமானி எனும் விருதும் உரிமைகளுக்கான மாகாண இயக்குநர் என்ற பதவியும் வழங்கி மதிப்பளிக்கப்பட்டது. கொழும்பு அருங்காட்சியகத்தின் கேட்போர் கூடத்தில் வைத்து இந்த விருது வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
மத்திய கிழக்கில் நிலவும் போர் மோதல்களின் பின்னணியில் ஈரானில் உள்ள இலங்கையர்கள் தொடர்பான தகவல்களை Sri Lanka வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு வெளியிட்டுள்ளது.
ஈரானில் நாற்பத்தி ஒரு இலங்கையர்கள் இருந்ததாகவும் அவர்களில் நான்கு பேர் இதுவரை நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக Sri Lanka வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி தற்போது ஈரானில் முப்பத்தி ஏழு இலங்கையர்கள் இருப்பதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. ஈரானில் உள்ள இலங்கை தூதரகத்தில் பணிபுரியும் ஐந்து அதிகாரிகளும் இந்த எண்ணிக்கையில் அடங்குவதாக அமைச்சு கூறியுள்ளது. இதற்கிடையில் ஈரானில் தங்கியிருக்கும் இலங்கையர்களில் நான்கு பேர் நாளை துருக்கி எல்லை வழியாக வெளியேற உள்ளதாகவும் அமைச்சு தெரிவித்துள்ளது.
தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் முக்கியமான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அவசர கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கை பத்திரிகை ஸ்தாபனம் மற்றும் அதனுடன் இணைந்த ஊடக நிறுவனங்களால் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது.
இலங்கையில் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் ஜனநாயகத்திற்காக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் அவசியம் என குறித்த தரப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். கடந்த மார்ச் மாதம் முதல் தகவல் அறியும் உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு தலைவர் ஒருவர் இல்லை எனவும் இது அதன் செயற்பாடுகளை தடுக்கிறது எனவும் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். அத்துடன் பலமுறை கோரிக்கைகள் இருந்த போதிலும் ஆணைக்குழுவுக்கு அத்தியாவசிய சட்ட ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு ஒப்புதல் அளிப்பதில் அரசாங்கம் தாமதிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த ஆணைக்குழு திறனை கட்டுப்படுத்தும் சட்டத்தின் பிரகாரம் அதனால் ஒரு சுயாதீன நிதியை இயக்க முடியாது. எனவே ஒரு புதிய தலைவரை தகவல் அறியும் உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு உடனடியாக நியமித்து அதன் சுதந்திரத்தையும் செயல்திறனையும் மீட்டெடுக்குமாறு ஜனாதிபதியை குறித்த ஊடக குழுக்கள் வலியுறுத்தியுள்ளன.
யாழில் தனியார் விருந்தினர் விடுதியில் மின் தூக்கியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் பலியாகிய துன்பியல் சம்பவம் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாண காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் உள்ள மின்தூக்கியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அச்சல் வடக்கு நீர்வேலியைச் சேர்ந்த வைரவநாதன் டிலக்சன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் விருந்தினர் விடுதியின் மின்தூக்கியில் செல்லும் போது தலையை மின்தூக்கி வெளியே எடுத்ததால் தலை சுவருடன் மோதி விபத்து சம்பவித்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. குறித்த விபத்தில் படுகாயமடைந்த இளைஞன் யாழ்ப்பாணம் போதான வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
ஈரான் இஸ்ரேல் இடையே போர் நிலவி வரும் சூழலில் இரு நாடுகளில் வசிக்கும் தமிழர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட திட்டமிடப்பட்டுள்ளதாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
தமிழர்களின் விவரங்களை பெற்று உடனடியாக அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறைக்கு மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இஸ்ரேல் ஈரானிடையே போர் நடைபெற்று வரும் சூழலில் அந்நாடுகளில் வசிக்கும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் பாதுகாப்பாக திரும்புவதற்காக இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கக்கூடிய பிரத்யேக கட்டுப்பாட்டு அறை டெல்லியில் அமைக்கப்பட்டுள்ளது. ஈரான் இஸ்ரேல் நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு தமிழர்களுக்கு தேவைப்படும் உதவிகளை செய்ய தமிழ்நாடு அரசு தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஈரானில் உள்ள மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமூக வலைதள பதிவில் அறிவித்துள்ளார். அமெரிக்கா ஈரானின் மீது நேரடி ராணுவ தாக்குதலை நடத்தியது இதுவே முதல் முறையாகும். ஈரானின் அணு ஆயுதங்கள் தங்களுக்கு ஆபத்து என்பதால் முன்கூட்டியே தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான ராணுவ மோதல் அமெரிக்காவின் தலையீடு மூலம் மேலும் அதிகரித்துள்ளது. போர்டோ, நாடன்ஸ் மற்றும் எஸ்பஹான் ஆகிய ஈரானில் உள்ள மூன்று அணுசக்தி நிலையங்கள் மீதான எங்களின் வெற்றிகரமான தாக்குதலை முடித்துள்ளோம் என்று ட்ரம்ப் தனது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். அனைத்து விமானங்களும் தற்போது ஈரான் வான்வெளியை விட்டு வெளியேறிவிட்டன எனவும் முதன்மை தளமான போர்டோ மீது முழு அளவில் தாக்குதல் நடத்தப்பட்டன எனவும் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக நாடு திரும்பியுள்ளதாகவும் சிறந்த அமெரிக்க வீரர்களுக்கு வாழ்த்துக்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதை செய்ய வேறு எந்த ராணுவமும் உலகில் இல்லை எனவும் இப்போது அமைதிக்கான நேரம் எனவும் சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். குறிப்பாக தாக்குதலில் என்ன வகையான குண்டுகள் பயன்படுத்தப்பட்டன என்பது குறித்து ட்ரம்ப் குறிப்பிடவில்லை. இருப்பினும் ஈரானில் மிகவும் மேம்பட்ட வசதியான போர்டோ அணுசக்தி நிலையம் அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் ஆயுதத்தால் மட்டுமே தாக்கப்பட முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் ஈரான் மீதான தாக்குதல் உலக சமாதானத்திற்கு நேரடியான அபாயம் என ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
அமெரிக்கா ஈரானை தாக்கியதை அவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். இது மிக மோசமான நிலையை ஏற்படுத்தும் அபாயகரமான முன்னேற்றம் என்றும் உலக அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் நேரடியான அச்சுறுத்தலாக இருக்கலாம் எனவும் எச்சரித்துள்ளார். இதனால் பொதுமக்கள், அந்த பிராந்தியம் மற்றும் உலகமே பேரழிவை சந்திக்கக்கூடும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஐநா உறுப்பு நாடுகள் தங்கள் கடமைகளை ஐக்கிய நாடுகள் பிரகடனங்களுக்கும் சர்வதேச சட்டங்களுக்கும் ஏற்ப பின்பற்ற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த அபாயகரமான நேரத்தில் அமைதிக்கான ஒழுங்கின்மையை தவிர்க்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என்றும் குட்டாரஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்த தாக்குதல் மோதல்களை மேலும் மேலும் அதிகரித்துவிடக் கூடாது என குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் வீதி அபிவிருத்தி வேலை திட்டங்கள் ஆரம்பம். பூர்வீக நிலங்களுக்காக போராடும் மக்கள். பொது மன்னிப்பின் கீழ் சட்டவிரோத விடுதலை விமர்சனங்களை எதிர்கொள்ளும் Sri Lanka அரசாங்கம். சந்நிதியான் ஆச்சிரம முதல்வருக்கு ஐநா மதிப்பளிப்பு, விருது வழங்கி கௌரவிப்பு. ஈரான் மீது அமெரிக்கா குண்டுவீச்சு, அபாய நிலை என்கிறார் அன்டோனியோ குட்டரஸ். இஸ்ரேல் ஈரான் பதற்றம், உதவி எண்களை அறிவித்த தமிழக அரசு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.